அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையின் முதல் வரி. அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்ற அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கை நிறைவேறாமல் போகாது. மாறாக கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்ற அந்த எதிர்நோக்கு, அந்த நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லி புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கை ஏமாற்றம் தராது, அது நிறைவேறாமல் போகாது, அது நிச்சயம் நிறைவேறும் என்று புனித பவுல் இங்கு சொல்ல காரணம், கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கையை, அந்த எதிர்நோக்கை உன்னத கடவுளே தூய ஆவியின் வழியாக நம் உள்ளத்தில் உதிக்கும்படி செய்வதால், அந்த உன்னத கடவுளே தூய ஆவியின் வழியாக அந்த நம்பிக்கை நம் உள்ளத்தில் தோன்றும்படி செய்வதால் அந்த நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும். அது ஒரு நாளும் நிறைவேறாமல் போகாது, அது ஏமாற்றம் தராது என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட நிறைவான கடவுளின் அருளால் இந்த உலகில் கடவுள் நமக்கு அனுமதிக்கும் துன்பங்களை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பொறுமை என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து அந்த பரிசுத்த ஆவியோடு இணைந்து ஆவிக்குரிய இயல்பில் நாம் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போது பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் திருவுளத்தை இந்த உலகில் நாம் நிறைவேற்றி வாழும் போது கடவுளின் மாட்சியில் நாம் பங்கு பெறுவோம், கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் நாம் பங்கு பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கையை, அந்த எதிர்நோக்கை உன்னத கடவுளே தூய ஆவியின் வழியாக நம் உள்ளத்தில் உதிக்கும்படி செய்வதால், நம் உள்ளத்தில் தோன்றும்படி செய்வதால் அந்த நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும். அது ஏமாற்றம் தராது, அது நிறைவேறாமல் போகாது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த எதிர்நோக்கை தூய ஆவியின் வழியாக நம் உள்ளத்தில் தோன்றச் செய்த கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர் என்று இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் கடவுளுக்கு உகந்த நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழும் போது, பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கு ஏற்ப, பரிசுத்தாவின் வழி நடத்துதலுக்கு ஏற்ப கடவுளின் திருவுள்ளத்தை இந்த உலகில் நாம் நிறைவேற்றி வாழும் போது கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறுவோம் என்ற அந்த நம்பிக்கையை உன்னத கடவுளை தூய ஆவின் வழியாக நம் உள்ளத்தில் தோன்றும்படி செய்வதால் அந்த நம்பிக்கை நிறைவேறும், அது ஏமாற்றம் தராது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் அந்த பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்தாவின் வழி நடத்துதலுக்கு ஏற்ப கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். பரிசுத்த ஆவியோடு இணைந்து பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் நாம் மிகுந்த நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே. அப்பா, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியோடு இணைந்து அப்பா, பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் உம்முடைய திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழும் போது இந்த உலகிலும் நீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதி இவர்கள் தேவைகளை இந்த நாளில் தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.